பாகிஸ்தானில் ஒரு 12 நாள் துக்கம் அனுசரிக்கக்கூடிய பீரியட் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த நாள் காலையில் விடிய காலையிலேயே வந்து ராம்நாத் கோயங்காவை அவர் வீட்டுக்கு கூப்பிட்றாரு.
ம்.
இந்தியன் எக்ஸ்பிரஸ் உடைய ராம்நாத் கோயங்கா கூப்பிட்றாரு.
என்ன? ம்.
அப்போது பிடிஐ கூட அவர் கையில் தான் இருந்தது, கண்ட்ரோலில் தான் இருந்தது.
ம்.
கூப்பிட்டுட்டு போலீஸ் ரிப்போர்ட்டெல்லாம் என்ன வந்தது ஹைதராபாத்தை பற்றி, என்னென்ன இந்துக்கள் பாதிப்பு, பெண்கள் கற்பழிப்பு, இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இதுக்கு எதாவது பண்ணி ஆகணும் நம்ம.
ம்.
நீ என்ன பண்ணணும்னா உன்னுடைய பத்திரிகையில் அடுத்த நாள் செய்தியாக வரணும். என்ன செய்தி வரணும்னா, என்ன இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கார் இவர் ஒரு இம்பார்ட்டன்ட்னு எழுதுன்றார்
தன்னை பற்றியே வந்து
பட்டேல். என்ன தளபதின்னு சொல்லு, சின்ன தளபதி சொல்லு, மாவீரன் சொல்லு, அப்படியெல்லாம் சொல்கிற காலத்தில் அப்படின்னு சொல்கிற இவர் இம்பார்ட்டண்ட்டு, இவர் மினிஸ்டராக இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை இவர் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஸ்ட்ராங்காக எழுது, நீ அதை நான் எப்படி எழுதுவேன் கேட்குறாரு.
ம். ஆ.
எழுதி தான் ஆகணுன்றார்.
ம்.
காலை விடிய காலை 4 மணிக்கு கூப்பிட்டுறாரு. ராம்நாத் கோயங்கா பட்டேல் வீட்டுக்கு வந்துடுறாரு. இந்த டிஸ்கஷன் நடக்குது. இது பண்ணிட்டதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுறேன்னா, இந்த ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு, பத்திரிகை ரிப்போர்ட் எடுத்துகிட்டு கோபால்சாமி ஐயங்கார் போய் பாரு. கோபால்சாமி ஐயங்கார் பார்த்தீங்கன்னா 1937லேருந்து 1943 வரைக்கும் JNKல பிரைம் மினிஸ்டராக இருந்தவர்.
ம்.
ஆர்டிகல் 370 எல்லாம் டிராஃப்ட் பண்ணவர்.
ம்.
நேருக்கு காது கண்ணு எல்லாம் அவர் தான்.
ம்.
கரெக்டாக போயிட்டு நீ காலில் விழியோ கையை பிடிப்போ என்ன பிடிக்கோ தெரியாது. அவர் எப்படியாவது நேருவை போய் கன்வின்ஸ் பண்ணணும். அவர் சொன்னால் நேரு கேட்பார், ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு. அவர் போய் சொன்னால் என்ன ஆகும்னா, இந்த செய்தி வந்த உடனேயே இது ஒரு பெரிய அவமானகரமான விஷயம் ஆகிடும். நேருவே டைரெக்டாக பாதிக்கிற மாதிரி இருக்கும்.